தேவன் தமது சாயலாய் மனுஷனை படைச்சாரு, ஆண்டு கொள்ளுங்கள்னு ஆசீர்வதிச்சாரு. ஆனா ஆண்டு ஆளுகை செய்ய முடியல, புரியுதுங்களா? கொலாப்ஸ் ஆயிட்டு எல்லாம். இப்ப இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு, மனுஷ சாயலாயிட்டார். ஆனாலும் அவருடைய வார்த்தைக்கு எல்லாம் கீழ்ப்படிந்தது. ஏனென்றால் அவர் ஆமேன் தேவனுடைய வார்த்தைக்கு கடைசி வரைக்கும் கீழ்ப்படிந்தார். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். ஆமேன். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். கையை தட்டி ஆமேன் ஆமேன். தானியேல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், தம்மை தாமே தாழ்த்தினான், உண்மை உள்ளவனாய் இருந்தான். சிங்கம் அவனை கடிக்காதபடி தேவன் வாயை கட்டி போட்டார். கையை தட்டி ஆமேன். இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடியே ஒருத்தன் வாயை கட்டிட்டான். இப்போ சிங்கம் கடிக்கல அவனை. ஏன்னா அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சான். ஆமேன். எலியா அக்கினியை இறக்குனார் மேல இருந்து, பயங்கரமான காரியங்கள்லாம் செஞ்சாங்க. ஆ, யோசேப்பு சூரியனை நிப்பாட்டினாரா? ஆமா. இவர்கள் எல்லோரும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்தவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு ஆமா அப்படியே செவி சாய்த்தவர்கள். அவர்கள் ஆளுகை செய்தார்கள். கையை தட்டி கையை தட்டி ஆமேன் ஆமேன் ஆமேன். சபிக்கப்பட்ட பூமியில கர்த்தர் ஆசீர்வதித்த நபர் ஆமேன் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேனார். சபிக்கப்பட்ட பூமி, இவன் எதை விதைச்சாலும் அதை கஷ்டப்பட்டு தான் பலன் அனுபவிக்கணும். ஆனா ஆபிரகாம் செல்வ சீமானா இருந்தான். அவனுக்கு அநேக வேலைக்காரர்கள் இருந்தார்கள், ஒரு கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்தான். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். கையை தட்டி போன்னு சொன்ன உடனே கிளம்பிட்டான். ஆமாம், ரொம்ப காலை நேரத்தில் ஒரு நல்ல சத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் எவ்வளோ கீழ்ப்படிகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மனிதர்கள், மிருக ஜீவன்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கீழ்ப்படியும் என்கிற நல்ல சத்தியத்தை காலையிலே கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.